இவர்களை பொறுத்தவரை neeya naana வந்து நீயா நானாவின் மீதான வன்மம் என்பது ஏதோ இந்த நிகழ்ச்சியில் வந்ததல்ல. பத்தாண்டுகளாகவே அந்த நிகழ்ச்சிக்கு எதிரான வன்மத்தை இவர்கள் கக்கியவாறே இருக்கிறார்கள். அப்ப எந்த நல்ல தமிழா தமிழால கரு பழனியப்பன் பேசினா அதை அதை பேசாத, இதை பேசாத, இந்த வார்த்தையை பயன்படுத்தாத. அப்ப
தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக கூடிய L Murugan ஐ இதில் நேரடியாக தலையிட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாகிறது. அந்த அளவுக்குலாம் ஒரு அமைச்சகமே தலையிடுமா? அப்படி என்ன இந்த நிகழ்ச்சியை முடக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது? இன்னொன்னு, இந்த நிகழ்ச்சி வெளிவருவதாக சொன்னீங்க, ஆனா இந்த நிமிடம் வரை எந்த ஒரு அதுக்கான சிம்டம்ஸ் இல்லை. குறிப்பாக gopinath அவர்களோட வாய் திறக்காமல் இருக்கிறார். L Murugan ஒரு தமிழர் தானே?
இல்ல இருக்கட்டும், நான் இப்ப எல் L Murugan பாஜக காரரா தான் நான் பாக்குறேன் முதல்ல. ஓகே, ஏன்னா பாஜக தான் அவருக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. அப்ப அதை வந்து நீங்க வாழ்க்கை முழுக்க எடுத்து படிக்கணும்ன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் அங்க வந்து துவம்சம் செய்யப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஒரு இந்த மொழியை கற்றுக்கொண்டுதான் தொழில் செய்யப்பட வேண்டும் என்றில்லை. தமிழர்கள் காலம் காலமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த மொழியை கற்றுக்கொண்டுதான் போய் தொழிலை செய்யணும் என்பது தமிழர்களை கொச்சைப்படுத்துவதற்கு சமம். வழக்கம் போல் என்னுடைய அண்ணா ஹசாரே நிகழ்ச்சிக்கு நிகழ்ந்தது போலவே இந்த நிகழ்ச்சிக்கும் இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான ஒரு பெரிய செட்டு போயிருக்காங்க. வலுவான ஆட்கள் எல்லாம் போயிருக்காங்க. நான் அவர்களின் பெயரையெல்லாம் குறிப்பிட, உதாரணத்துக்கு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டின் ஜனத்தொகையிலே நாற்பது சதவீதம் மொழி வழி சிறுபான்மையினர் இருப்பதாக சொல்லியிருக்காரு. அது அந்த நிகழ்ச்சியை சிரிச்சிருக்கு.
ஓ
அவர் அதுக்கு ஏதோ ஒரு செய்தியெல்லாம் எடுத்து காட்டியிருக்காரு. செய்தியெல்லாம் வைங்க, உங்க மத்திய அரசாங்கத்துடைய சென்சஸ் டேட்டா இந்தாங்க அப்படின்னு எடுத்து காட்டியிருக்காங்க.
சரி
பதினோரு சதவீதம் தான் மொழி மொழி வழி சிறுபான்மையினர் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள்.
சரி.
அப்ப
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் எழுத்தாளர் திரு திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
neeya naana விவகாரம் நீங்கள் பேசியது ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு பேசும் பொருளாக மாறியது. அதுல பல விஷயங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க. அதாவது நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி வெளிவருங்கிற தொழில சொல்லியிருந்தீங்க. ஆனா அதற்கான அறிகுறி இந்த நொடி முதல் இல்லை, வேற அப்டேட்டும் இல்லை. என்னதான் நடக்கிறது? இந்த neeya naana நடந்த இந்த விஷயத்தை கடந்து போக முடியுமா, அல்லது அதையும் தாண்டி அரசியல் அழுத்த அரசியல் அழுத்தங்கிறது தொடர்ந்து இருக்கத்தான் செய்கிறதா? எப்படி பாக்குறீங்க நீங்க?
நாம் neeya naana நிகழ்ச்சியை பற்றி பேசிய காணொலி உண்மையிலேயே ஒரு பெரிய விவாத பொருளாக மாறியிருப்பதை நான் பார்க்கிறேன். ஏராளமான கேள்விகள் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு பங்களிப்பை செய்த மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சர்ச்சையை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு பக்கம் தமிழ் ஊடகங்கள், அதாவது தமிழ் மக்களினுடைய பலம் என்ன என்பதை மீண்டும் இந்த சர்ச்சை நமக்கு நிரூபிச்சிருக்கு என்று நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு யோசனை இருக்கு, ஒருவேளை இந்த நிகழ்ச்சி ஒளி ஒளிபரப்பாயிருந்தா கூட இந்த நிகழ்ச்சி இவ்வளவு பெரிய பேசு பொருள் ஆகி இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த அளவுக்கு இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை இந்த மொழிக் கொள்கை தொடர்பான விவாதங்கள் வலுப்பெற்றிருக்கிறது, ஒரு முழு உரு பெற்றிருக்கிறது. சாமானியர்கள் வரை அதை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஒரு நல்ல டோன் இருக்கு இதுல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த பேலன்ஸ் இருக்கு என்று நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்குள் நடந்த விவரங்களை எல்லாம் விசாரிக்கும் போது, இந்த நிகழ்ச்சிக்கு சென்றவர்களோடு எனக்கு பேச வாய்ப்பு கிடைச்ச போதும் அவர்களும் சொன்னது அதுதான். அப்படி அந்த நிகழ்ச்சியில் எதுவுமே நடக்கவில்லை, அதை தடை செய்ய வேண்டிய அளவுக்கு எந்த விதமான அவசியமும் இல்லை.
ம்.
gopinath அந்த நிகழ்ச்சி முழுக்கவே மிகவும் கவனமாக பார்த்து கொண்டார்.
ம்.
அவர் அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஒரு கட்டுக்கோப்பான விவாதமாக இருக்க வேண்டும், எந்த அரசியல் சார்புகளும் இந்த விவாதத்தில் வந்துவிடக்கூடாது, இந்த விவாதம் என்பது மொழிக் கொள்கையை பற்றி மக்களிடம் ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டும். அப்ப ஒரு கொள்கை பூர்வமான விவாதமாகவே இந்த விவாதம் தொடங்கியதிலிருந்து அந்த ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் மிக நிதானமாக நடந்தது. இதில் சர்ச்சைக்குரிய விஷயங்கள் எதுவுமே இல்லையே அப்படின்னு இந்த இந்த தடை அல்லது அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்ப போவது இல்லை என்று இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு போனவங்க எல்லாரும் ஒரு ஆச்சரியத்தை தெரிவிக்கிறாங்க.
ம்.
அப்படி எதுவுமே இல்லையே. அப்ப நான் ஏற்கனவே சொன்னது போலத்தான் neeya naana ஒரு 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 திறந்த களம். நீங்க அங்க போய் எதிர்கருத்தை வைத்து கூட ஜெயித்து விட்டு வரலாம், உங்களிடம் அடிப்படையான தரவுகள் இருந்தால். அப்ப வழக்கம் போல் என்னுடைய அண்ணா ஹசாரே நிகழ்ச்சிக்கு நிகழ்ந்தது போலவே இந்த நிகழ்ச்சிக்கும் இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான ஒரு பெரிய செட்டு போயிருக்காங்க. வலுவான ஆட்கள் எல்லாம் போயிருக்காங்க. நான் அவர்களின் பெயரையெல்லாம் குறிப்பிட விரும்பவில்லை. மிகவும் வலுவான காட்சி அளிக்கக்கூடிய வலதுசாரி சிந்தனையாளர்கள்லாம் அதுக்கு போயிருக்காங்க. அவர்கள் அங்க போய் அவங்க கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டின் ஜனத்தொகையிலே நாற்பது சதவீதம் மொழி வழி சிறுபான்மையினர் இருப்பதாக சொல்லியிருக்காரு.
ம்.
அது அந்த நிகழ்ச்சியே சிரிச்சிருக்கு.
ஓ!
அவர் அதுக்கு ஏதோ ஒரு செய்தியெல்லாம் எடுத்து காட்டியிருக்காரு. செய்தியெல்லாம் வைங்க, உங்க மத்திய அரசாங்கத்துடைய சென்சஸ் டேட்டா இந்தாங்க அப்படின்னு எடுத்து காட்டியிருக்காங்க.
சரி.
பதினோரு சதவீதம் தான் மொழி மொழி வழி சிறுபான்மையினர் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள்.
சரி.
அப்ப அப்படி அவர்கள் அங்கே முன்வைக்க முனைந்த பல்வேறு விஷயங்கள் தவிடு தவிடுபடியாயிருக்கு.
ம்.
உதாரணத்துக்கு ஒன்றை நான் சொன்னேன், இந்த மொழி வழி சிறுபான்மையினருடைய எண்ணிக்கை, அதை அவங்க துவம்சம் பண்ணிட்டாங்க சென்சஸ்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து காட்டி.
ம்.
அப்ப அவர்களால் அவர்களுக்கு அங்கேயே அம்பலம் ஆயிடுச்சு, நாம் கொண்டு வந்த விஷயம் பொய் என அம்பலமாகிவிட்டது.
ம்.
ரெண்டாவதாக அவங்க சொல்ல முனைந்திருக்கிறார்கள், இதனால் தமிழ்நாட்டின் தொழிலுக்கு பெரிய பாதிப்பு, நாங்க தொழில் செய்ய முடியல போய், இங்கிருந்து நாங்க வட இந்தியாவுக்கு போய் தொழில் செஞ்சா ஹிந்தி தேவைப்படுது.
ம். ம்.
அதற்கும் அந்த ஷோவுக்குள்ள வந்தவங்க வலுவான பதில்களை முன்வைத்திருக்கிறார்கள்.
ம்.
உதாரணத்துக்கு நாங்கெல்லாம் வட இந்தியாவுக்கு போனோம் தொழில் செய்ய, ரெண்டு மாசத்துக்குள்ள அந்த மொழியை கத்துக்கிட்டோம்.
ம்.
ம்.
ஒரு உலகத்துல எங்க போனாலும் நீங்க அங்க இறங்கி ஒரு ஒரு சின்ன பயிற்சி எடுத்தீங்கன்னா அந்த மொழியை கை கொண்டு விடலாம். அதற்காக அதை வந்து நீங்க வாழ்க்கை முழுக்க எடுத்து படிக்கணும்ன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் அங்க வந்து துவம்சம் செய்யப்பட்டிருக்கு.
ம்.
அதெல்லாம் ஒரு இந்த மொழியை கற்றுக்கொண்டுதான் தொழில் செய்யப்பட வேண்டும் என்றில்லை. தமிழர்கள் காலம் காலமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த மொழியை கற்றுக்கொண்டுதான் போய் தொழிலை செய்யணும் என்பது தமிழர்களை கொச்சைப்படுத்துவதற்கு சமம். நமக்கு இங்கே வரலாற்று சான்றுகள் இருக்கு.
ம், ம்.
மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ரோமாபுரிக்கு நம்ம ரோமாபுரியோடு தொடர்பு வைத்திருக்கிறோம். ரோமாபுரியிலிருந்து தொழில் செஞ்சிருக்கேன்னா பாண்டிய நாட்டுல இருந்தவன் எல்லாம் ரோம் மொழி படிச்சுட்டா பண்ணா இல்ல.
ம், ம்.
அப்ப நாம் வந்து அந்த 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 ரோமாபுரியோடு தொடர்பு வைத்திருந்திருக்கிறோம். கொற்கையிலிருந்து நம் தூதுவர்கள் ரோமாபுரிக்கு சென்றிருக்கிறார்கள். அதாவது இன்னைக்கு என்ன சொல்றது, மேற்கத்திய நூல்கள் அச்சு அசலாக காட்டியிருக்கு.
ம்.
இங்க உள்ளதுன்னா நீங்க மாத்தி எழுதிடலாம், அழிச்சிடலாம்.
ம், ம்.
ஆனால் அங்கே வந்து பாபிலோனியால அவ்வளவு விரிவாக தமிழர்கள் தூதுவர்களாக வந்தது. இங்கே இருந்த மன்னர்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த நாடுகளுக்கு என்ன பரிசெல்லாம் கொடுத்து விட்டாங்க என்பது உள்பட அங்கே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு மொழியை அறிந்து கொண்டுதான் தொழில் செய்ய முடியும் என்பதில்லை.
ஓகே.
இந்த பக்கம் என்ன சொல்றது, கொரியாவிலிருந்து மலேசியா வரை, சிங்கப்பூர் வரை, இந்த இந்த என்ன சொல்றது, பிஜி தீவுகள் வரை தமிழர்கள் பாய்ந்திருக்கிறார்கள். மொரீஷியஸ் வரை இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இன்னைக்கு தாய்மொழி போல அந்த மொழியை போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரும் அந்த மொழியை கற்றுக்கொண்டு தமிழ் நிலத்திலிருந்து புறப்படவில்லை. இதை ரொம்ப உடைச்சி சொல்றதா இருந்தா இன்னொன்றை தான் எனக்கு சமகால உதாரணத்தை சொல்லணும்னு தோணுது. இன்னைக்கு ஏறக்குறைய இந்திய சந்தை முழுக்க சீன பொருட்கள் தான் இருக்கு. அது நீங்க ஒரு பர்னிச்சர் கடைக்கு போனீங்கனாலும் சரி, ஐபோன் வாங்க போனீங்கனாலும் சரி, நீங்க ஒரு சாதாரண டாய்லெட் கழுவுற பிரஷ்ஷை வாங்க போனீங்கனாலும் சரி, உங்க குழந்தைகளுக்கு வாங்க போற பொம்மைகள்ல இருந்து நவராத்திரி கொலு பொம்மைகள் வரை சீன பொம்மைகள் தான் இந்திய சந்தையை முழுக்க பிடித்திருக்கிறது.
ம், ம்.
அப்ப இந்தியாவிலிருந்து லட்சக்கணக்கான வியாபாரிகள் இன்னைக்கு சீனாவுக்கு போயிட்டு இருக்காங்க. தொடர்ந்து போய் முதலீடு செய்து கண்டெய்னர்களாக பொருளை கொண்டு வர.
ம்.
எந்த வியாபாரி சீன மொழியை படிச்சுட்டு போய் வியாபாரம் பண்ணா? யாரும் சீன மொழியை படிக்கவே இல்லை.
ஓ! ம்.
சீன மொழியை அவ்வளவு எளிதிலும் படித்து விட முடியாது. அப்ப இன்னைக்கும் இன்ஸ்டாகிராம்ல போய் பாத்தீங்கன்னா நம்ம ஊருடைய ஒரு ஒரு இன்னைக்கு என்ன சொல்ற யங்ஸ்டர்ஸ், ஒரு ஒரு டூ கே கிட்ஸ்ன்னு இல்லையா, இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு வயசு பொண்ணுங்க பசங்க எல்லாம் அனாயாசமாக சீனாவுக்கு சென்று சீனால இருந்துகிட்டு இன்ஸ்டாகிராம்ல வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்க, நாங்க கண்டெய்னர்களை வாங்கி அனுப்புறோம். எப்படி இந்த ஊருக்கு போய் வாங்குறது, எப்படி இந்த ஊர்ல வாழ்றது, அவங்க வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நன்றாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் சீன மொழி அறிந்தவர்களுடைய எண்ணிக்கையை நம்ம எடுத்தோம்னா அதை ரொம்ப கைவிட்டு எண்ணக்கூடிய எண்ணிக்கையா தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் நாம் வெற்றிகரமாக தொழில்களை செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக தமிழர்கள் மிகப்பெரிய அளவில் தொழில் செய்ய வேண்டும் என்றால் தமிழர்கள் என்றில்லை, உலகமே இன்னைக்கு சீனாவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. எல்லா பொருளையும் வாங்க. சீனா என்பது தன்னிறைவை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். சீனா என்பது ஒட்டுமொத்த உலகத்துக்கான உற்பத்தியை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப மொழியை படித்து விட்டு தான் தொழிலை செய்ய முடியும் என்கிற அந்த இடமும் அடிபட்டு போச்சு. அப்ப இந்த neeya naana ஷோக்குள்ள இப்படி இவர்கள் வைத்த வாதங்கள் இருக்குல்லையா, அது எல்லாமே அந்த ஷோவுக்குள் உடைந்து நொறுங்கி இருக்கு. அப்படி எவ்வளவு உடைஞ்சு நொறுங்கினாலும் நீயா நானாவோடு நான் நெருங்கிய தொடர்பில் இருப்பவன் என்பதால் எப்பயுமே ஒரு பக்க கருத்தை வந்து அப்படி அந்த நிகழ்ச்சி தூக்கி பிடிக்கவே பிடிக்காது. கடைசி அஞ்சு நிமிஷத்துல பதில வேணும்னாலும் சொல்லலாம். ஆனால் இரண்டு பக்கங்களையும் ஜனநாயக பூர்வமாக ஒரு சமதளத்தில் நிறுத்தி வைத்து ரெண்டு பேரையுமே உங்க கருத்தை வைங்க, உங்க அடுத்து ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு வரிக்கும் எதிரில் போயிட்டு போயிட்டு வரும். அது வந்து ஒரு டென்னிஸ் விளையாட்டு மாதிரி, பந்து இங்கேயும் அங்கேயும் போயிட்டே இருக்கணும்.
ம்,
ஒரே பக்கம் இருந்தா அது பிரச்சாரமாக மாறிவிடும். அப்ப நீயா நானாவின் அழகு என்பதே எதிர்கருத்தை அறிந்து கொள்வதுதான், எதிர்கருத்து எதிரெதிர் கருத்துக்களை அறிந்து கொள்வதுதான். அப்ப அப்படி அந்த நிகழ்ச்சியில் ஒரு பேலன்ஸ் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அப்படி அப்ப இந்த பயம் என்பது அனாவசியமான பயம் என்றுதான் நான் நினைக்கிறேன். அப்படி ஆஹ் இவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
ஆனால் நான் ஒன்றை சொல்கிறேன், இவர்களின் பயமும் இவர்களின் பதட்டமும் எதிராளிகளை பேசவிடக்கூடாது என்று இவர்கள் வைத்திருக்கக்கூடிய கொள்கையும் இவர்களை சிதைத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறதை நான் பார்க்கிறேன். நிச்சயமாக அந்த எதிர்ப்பாளர்களுக்கும் நாம் இந்த நேரம் நன்றியை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன்.
ஆனா எழுபது விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன இப்போ உள்ள சூழ்நிலை என்னன்னா, இதை வந்து BJP தான் தடுத்து நிப்பாட்டி வச்சுக்கின்ற ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டு பொது வெளியில அதிகமா இருந்தா கூட, இல்ல இதை திமுக தான் நிறுத்தி வச்சிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை BJP தரப்புன்னு வைக்கிறாங்க இல்லையா, அதை கடந்து போக முடியுமா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நிச்சயமாக நாம் கடந்துதான் போக வேண்டும். அதுதான் நான் சொல்லுவேன். BJP சொல்வதற்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டிருப்பதற்கு இங்கே ஆள் இல்லை. அதாவது பிடிஆர் உடைய பேச்சு வைரலாக இருக்கு. வைரல்னா தமிழ்நாடுல, இந்தியா முழுக்க மூளை முடுக்கெல்லாம் போயிருக்கு. பிடிஆரின் பேச்சு பல பேரை பேச வச்சிருக்குன்னு நான் பாக்குறேன். இன்னைக்கு கன்னடத்துல பேச தொடங்கியிருக்காங்க, ஆந்திரால பேச தொடங்கியிருக்காங்க, யூபியில பேச தொடங்கியிருக்கிறாங்க, மகாராஷ்டிரால பேச தொடங்கியிருக்காங்க. அப்ப இவ்வளவு பெரிய பேச்சு என்பது எதற்கு பின் எதற்கு முன் பின் ஒண்ணு இருக்கு இல்லையா? பிடிஆரின் பேச்சு ஆங்கிலத்தில் வலுவாக சென்றடைந்திருக்கிறது. ஏற்கனவே பிடிஆர் இதே போல் ஒரு பேச்சை கேரளாவில் திருவனந்தபுரத்தில் நடந்த ஒரு இலக்கிய விழாவிலே சசி தரூரோடு அமர் அமர்ந்த பேச்சும் இன்றைக்கு வைரலாக்கி இருக்கு. அப்ப பிடிஆர் வந்து இப்போ ஒண்ணு பேசினார் ராஜ்தீப் சர்தேசாயிடம், அது மட்டும் வைரலாகவில்லை. அவர் பேசிய அனைத்தும் மொழி கொள்கைகள் சார்ந்த அனைத்தும் ஒரே நேரத்தில், நீட் சார்ந்த அனைத்தும் ஒரே நேரத்தில் வைரல் ஆகி கொண்டே இருக்கிறது. அப்ப இது ஒரு நல்ல தருணம் என்று நான் நினைக்கிறேன். நாம் அதை முன்பின் என்றே பிரிக்கலாம். பிடிஆர்னுடைய இந்த கடைசி பேச்சுக்கு முன் பின் நீங்கள் தேதிகளை எடுத்து பார்த்தால் உங்களுக்கு எல்லாமே துலக்கமாக தெரியும். அப்ப நாம் வந்து அந்த அந்த கேட்டலிஸ்டாக அந்த திரியை பத்த வைக்கிற வேலையை செஞ்சா அது தானாக வெடிக்கிறது, தீபாவளி வெடியை போல. அப்ப இந்த இன்னைக்கு இன்னைக்கு BJP யினுடைய முதல்வர் பட்னாவிஸ் மகாராஷ்டிரால இதை பற்றி பேசியிருக்கிறார், கர்நாடகால இதை பற்றி. அப்ப அப்ப எல்லோர் மனங்களிலும் இந்தியின் ஆதிக்கத்துக்கு எதிரான கருத்து இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு எரிமலையை போல் இருக்கு. அப்ப எங்கேனும் ஒரு பூகம்பம் ஏற்பட்ட உடனே எல்லாம் வெடித்து கிளம்பி வருவதை போல். அப்ப ஒரு மொழி இவ்வாறாக ஆதிக்கம் செலுத்தி இங்க இருக்கக்கூடிய எல்லா மொழிகளையும் ரெண்டாம் பிரஜைகளாக, ஒரு செகண்ட் சிட்டிசன்ஸை போல ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒரு மொழியை. அப்ப இதுல நாம் தொடர்ந்து ஹிந்தியை எதிர்க்கிறோம். அதே வேளையில் நமக்கு நன்றாக தெரியும், ஹிந்தி அல்ல இவர்களுடைய குறிக்கோள். இவர்களுடைய குறிக்கோள் ஹிந்தியை கொண்டு வந்து விட்டு அதை அகற்றி விட்டு அங்கே சமஸ்கிருதத்தை எல்லோர் தலையிலும் கட்ட வேண்டும் என்பதுதான். நாம் சமஸ்கிருதத்தை பொறுத்தவரை நம்ம தெளிவா சொல்லுவோம், அது ஒரு பிசினஸ் லாங்குவேஜ். கடவுளோடு வியாபாரம் செய்கிறவர்கள், கடவுளோடு ஒரு வர்த்தகத்தை செய்பவர்களுக்கான மொழி. மக்களுக்கும் அந்த மொழிக்கும் சம்பந்தமே இல்லை. அப்ப அந்த மொழி தமிழ்நாடு இந்தியாவிலே வழக்கொழிந்த மொழி. அது எங்கேயும் நான் ஏற்கனவே சொன்னது போலதான், அந்த மொழியை வைத்துக்கொண்டு நீங்கள் வெத்தலை வாக்கு வாங்க முடியாத, ஒரு கடையில ஒரு பால் பாக்கெட் வாங்க முடியாது, எதையும் வாங்க முடியாது இந்தியாவில.
ம்.
ஆனால் அந்த ஒரு மொழியை வைத்துக்கொண்டு அந்த மொழியை அரியணையில் ஏற்றவே இவர்கள் துடிக்கிறார்கள். நீங்க ஹிந்தியே மாற்றாந்தாய் மனப்பான்மை தான். நீங்க இன்னைக்கு மத்திய அரசாங்கம் கடந்த பதினோரு ஆண்டுகளிலே சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கு, ஹிந்திக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்குன்னா இவங்களுக்கு ஹிந்தி எவ்வளவு நெருக்கம்னு நம்ம கண்டுபிடிச்சு போடலாம். அது எல்லாமே டேட்டால இருக்கு நம்ம கிட்ட.
ம்.
அப்ப இதுதான் விஷயம்.
ம்.
இவர்கள் நம் தலையில் மீ தலையில் மீது சமஸ்கிருதத்தை கட்ட முயலுகிறார்கள். இதே போக்கை நாம் அனுமதித்தால் நாளை சமஸ்கிருதம் எல்லா கல்லூ க கல்வி நிறுவனங்களிலும் நம் குழந்தைகளுக்கு போதிக்கப்படும். எதற்கு போதிக்கப்படும் என்றால், நாம் சுயமரியாதை மிக்கவர்களாக, ஜனநாயகவாதிகளாக, அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி எல்லோரும் சமம் என்று பேசுபவர்களாக, ஒரு அறிவியல் மனப்பான்மையோடு ஒரு புதிய புதுயுக குடிமகன்களாக மக்களை உருமாற்ற வேண்டும் என்று நான் நினைக்கிறோம். இவர்கள் நம்மை திருப்பி கொண்டு போய் மாட்டு மூத்திரத்துக்குள்ளேயும் சாணத்துக்குள்ளேயும் நீங்க சனாதானத்துக்குள்ளேயும் வர்ணத்துக்குள்ளேயும் எல்லா மனிதர்கள் சமமற்றவர்கள், பிறப்பின் அடிப்படையில் தான் இவர்களின் மரியாதை தீர்மானிக்கப்படுகிறது என்கிற ஒரு கேடுகட்ட சித்தாந்தத்தை நம் தலையில் திணிக்கவே இவர்களின் வாகனமாக சமஸ்கிருதமும் இந்த சனாதனமும் திகழ்கிறது என்பதால் தான் நாம் இவ்வளவு எச்சரிக்கையாக, இவ்வளவு முன்னெச்சரிக்கையாக இதை விரிவாக பேச வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது.
விஷயம் இன்னொன்னு என்னன்னா, ஒரு பக்கம் BJP தான் மெயின் காரணம் சொல்றீங்க. தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக கூடிய L Murugan ஐ இதில் நேரடியாக தலையிட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாகிறது. அந்த அளவுக்குலாம் ஒரு அமைச்சகமே தலையிடுமா? அப்படி என்ன இந்த நிகழ்ச்சியை முடக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது? இன்னொன்னு, இந்த நிகழ்ச்சி வெளிவருவதாக சொன்னீங்க. ஆனா இந்த நிமிடம் வரை எந்த ஒரு அதுக்கான சிம்டம்ஸ் இல்லை. குறிப்பாக gopinath அவர்களோட வாய் திறக்காமல் இருக்கிறார். இதை இறுதியாக எப்படி புரிந்து கொள்வது?
இல்லை, நிச்சயமாக நீங்க ஒண்ணு L Murugan ஐ பற்றி குறிப்பிட்டீங்க. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ரெண்டாயிரத்தி பதினாலில் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவினுடைய பொற்காலம் அல்லது அந்த அற்புதமான நாட்கள் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் வந்த பிறகே எல்லா துறைகளையும் நீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், BJP யோடு போட்டி விடுகிறோம்.
L Murugan ஒரு தமிழர் தானே? L Murugan ஒரு தமிழர் தானே?
இல்ல இருக்கட்டும், நான் இப்ப எல் L Murugan பாஜக காரரா தான் நான் பாக்குறேன் முதல்ல. ஓகே, ஏன்னா பாஜக தான் அவருக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. அப்ப நீங்க BJP ஆட்சிக்கு வந்த பிறகு நாம் தேர்தலில் தொடங்கி எல்லாவற்றிலுமே ஏதோ ஒரு BJP என்கிற ஒற்றை கட்சியோடு போட்டியிடவில்லை. மாறாக நாம் அமலாக்கத்துறையோடு போட்டி போடுகிறோம், வருமான வரித்துறையோடு போட்டி போடுகிறோம், தேர்தல் ஆணையத்தோடு போட்டியிடுகிறோம், எல்லா துறைகளுக்கு எதிராகவும் போட்டியிடுகிறோம். ஏனென்றால் இந்த துறைகள் எல்லாம் அதன் மாண்பை இழந்து விட்டன. இந்த துறைகள் எல்லாம் பொல்யூட்டட் ஆயிடுச்சு, எல்லாமே மாசு படிந்து விட்டது, அவை எல்லாம் அவைகளின் தன்மைகளை இழந்து அடியாட்களாக மாற்றப்பட்டு விட்டன. அப்ப இப்படி இந்த துறைகளுக்குள்ளே போய் இந்த துறையின் அதிகாரிகளை மிரட்டுவது, தங்களுக்கு வேண்டியபடி செயல்பட சொல்வது என்கிற பாணி தமிழ்நாட்டிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகங்களையும் இவர்கள் நிர்மூலமாக்கினார்களோ, உங்களுக்கு தெரியும் எப்படி என்டிடிவியை இவர்கள் போய் பின்வாசல் வழியாக விலைக்கு வாங்கி அவர்களை விரட்டி விரட்டி அடித்தார்கள் என்று இபிடபிள்யூ என்கிற பத்திரிகை தொடங்கி தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்பது இவர்களின் கட்டளைக்கு இணங்க செயல்படும் ஊடகங்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய விருப்பமே. இவர்களை பொறுத்தவரை neeya naana வந்து நீயா நானாவின் மீதான வன்மம் என்பது ஏதோ இந்த நிகழ்ச்சியில் வந்ததல்ல, பத்தாண்டுகளாகவே அந்த நிகழ்ச்சிக்கு எதிரான வன்மத்தை இவர்கள் கக்கியவாறே இருக்கிறார்கள். அப்ப எந்த நல்ல தமிழா தமிழால கரு பழனியப்பன் பேசினா அதை அதை பேசாத, இதை பேசாத, இந்த வார்த்தையை பயன்படுத்தாத, அப்ப ஒட்டுமொத்த ஊடகங்களையும் இவர்கள் டிக்டேட் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இன்றைக்கு கூட நான் கேள்விப்படுகிற தகவல் என்னன்னா, தமிழ் தொலைக்காட்சி ஊடகங்களே பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு அல்லது மூணு பேர் வந்து உட்காந்துக்கிறாங்க வலதுசாரி சிந்தனையாளர்கள். அவர்கள் யார் எதிரில் வர வேண்டும், யார் வந்தால் நாங்கள் வரமாட்டோம் என்பது வரை அவர்கள் அங்க டிக்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க என்று கேள்விப்படுகிறேன். நிச்சயம் நம்மை பொறுத்தவரை ஆஹ் நம்முடைய அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து ஒருவர் சென்றால் கூட நாலு பேரையும் இல்லாமல் ஆக்கி விடலாம் என்பது. அப்ப பாவமாக இருக்கிறது. தமிழ்நாடு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலம். தமிழ்நாடு அல்லது தமிழர்கள் என்பவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளாக விவாதித்துக் கொண்டிருப்பவர்கள். சங்கம் வளர்த்த மதுரை, இங்கே விவாதங்கள் என்பது நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இந்தியர்களை பற்றியே அமர்த்தியாசன் சொல்லும் போது சொல்றாரு ஆர்குமெண்டேட்டிவ் இந்தியன் அப்படின்றார். அதாவது எல்லாவற்றையும் இவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள், பேச்சின் வழியே தான் இவர்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்வார்கள் என்று. அப்ப அப்படியான ஒரு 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 ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு பேச்சு சுதந்திரம் இருக்கக்கூடிய, கருத்து சுதந்திரம் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இவர்கள் வந்து எங்களை தவிர யாரும் பேசக்கூடாது, நாங்கள் சொல்வதை நீங்கள் எல்லாம் கேட்டுக்கொள்ளுங்கள், நாங்கள் சிந்திக்க பிறந்தவர்கள், நீங்கள் கேட்க பிறந்தவர்கள், நாங்கள் கொடுக்க பிறந்தவர்கள், நீங்கள் வாங்க பிறந்தவர்கள் என்கிற இந்த அருதப்பழசான தத்துவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வேலை செய்யாது என்பதை தமிழகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நிச்சயம் இந்த விஜய் டிவியை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சியை வந்து தயாரித்து அந்த நிறுவனம் மெர்க்குரி கொடுத்த பிறகு அது அது அவங்க தான் அதை முடிவு செய்து வெளியிட வேண்டும். அதனால அதுல பெருசாக அவர்களால தலையிட முடியுமா என்னவென்று தெரியவில்லை. இருப்பினும் என்னை பொறுத்தவரை gopinath உள்ளிட்ட அந்த ஒட்டுமொத்த குழுவினரும் முயன்று கொண்டே இருப்பார்கள் என்பதுதான் எனக்கு தோணும். அவங்க முயன்று கொண்டே தான் இருப்பாங்க. அதை எப்படியாவது கொண்டு வர அந்த நிகழ்ச்சியை கொண்டு வர வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் மறுபுறம் இந்த நிகழ்ச்சி தடை செய்யப்பட்டு விட்டதால் இந்த நிகழ்ச்சிக்குள்ள இருக்கக்கூடிய எல்லோரும் வெளியே வந்து பேட்டி கொடுக்க தொடங்கி இருக்கிறது என்பதும், இது என்னன்னா ஒரு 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 அணுகுண்டை போல, ஒரு குண்டு வெடிச்சு பல குண்டா சிதற மாதிரி, அதனாலும் ஒரு நிகழ்ச்சியா போயிருக்கும். இன்னைக்கு அது பட்டு தெரித்து பிம்பமாக இந்த சமூகத்தை ஒரு மிகப்பெரிய உடையா உரையாடலுக்குள் கொண்டு வருவது எனக்கு பெரிய மகிழ்ச்சியை அளிக்கிறது.
பெரிய ஒரே ஒரு கேள்வி. ஆனா அது சோசியல் மீடியா, சமூக ஊடகங்கள் பேசுகிற அளவிற்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யாருமே வாய்திருக்கலையே.
இல்ல, நிச்சயமாக. அதாவது எல்லா விஷயத்தையும் ரெண்டு இடத்துலையும் பேச முடியுமான்னு தெரியல. இன்றைக்கு நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்பது பாஜகவின் ஏதோ ஒரு வகையான கட்டுப்பாட்டில் இருக்கிறது, ஒரு அழுத்தம் அவங்களுக்கு இருக்கு. ஆனால் சமூக ஊடகங்களுக்கு அந்த அழுத்தம் இல்லை. சமூக ஊடகங்கள் இன்றைக்கும் ஓரளவுக்கு நமக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது. இந்த சுதந்திரமும் பறிபோகுமா என்று எனக்கு தெரியல. ஆனா அதற்கான சட்ட திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஒட்டுமொத்தமாக ஊடகங்களை ஒழித்து விட வேண்டும். ஊடகங்கள் என்பவை ஆளுங்கட்சியின் பிரச்சார கருவியாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய அடிப்படை ஆசை. அதை நோக்கியே அவர்களும் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு சுதந்திரம் இருக்கும் வரை நாம் பேசிக்கொண்டே இருப்போம். எமர்ஜென்சி காலத்திலேயே உரக்க பேசிய மரபு இந்திய மரபு அல்லது தமிழ் மரபு. அதனால் நாம் எந்த அடக்குமுறைக்கும் அஞ்சாமல் நம் கருத்துக்களை வெளிப்படையாக ஆணித்தரமாக வைக்க வேண்டும். ஏன் அதை வைப்பதற்கான தைரியத்தை எங்கிருந்து பெறுகிறோம் என்றால், பாபா சாஹேப் அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து தான் இந்த பலத்தை பெறுகிறோம். அது நமக்கு ஒரு கைடிங் டாக்குமெண்டாக, ஒரு கைடிங் ஃபோர்ஸாக நம்மை வழி நடத்தி கொண்டே இருக்கிறது என்பதையும் சேர்த்து இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அதாவது குறிப்பா neeya naana என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு நிறுவனத்தோட சொத்தல்ல, அது மக்களிடையே பல விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்கு பின்னாடி இப்ப முதல் முறையாக அரசியல் அரசியல் வந்து பெரிய அளவுக்கு வியாபித்து அதை தடுத்திருக்கிறது என்பது மட்டும் நீங்க சொல்லக்கூடிய சொல்லாடலிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. உங்கள் விமர்சனங்களை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.